புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வெள்ளாறு அப்படி தான் அங்கே தான் வந்திருக்கோம். வெள்ளாத்தை வந்து ஒரு பிரிட்ஜு கட்டியிருக்காங்க. அதாவது 1922 வந்து சிட்னி பேர்ன் அப்படிங்கிறவங்க வந்து இந்த பாலத்தை கட்டியிருக்காங்க. இது எதுக்காகனா அதிகமாக டிராஃபிக் இருந்த காரணத்தினால இந்த மக்களோட டிராஃபிக்கை குறைக்கிறதுக்காக இந்த வெள்ளாத்தில் வந்து இந்த பாலம் கட்டியிருக்காங்க. நம்ம இந்த முக்கியமாக இந்த நம்ம பாலத்தை பார்க்கறதுக்காக உள்ள ஒரு முக்கியமான இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பற்றி தான் பார்க்க வந்திருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருச்சி மாவட்டத்தில் இருக்குது. திருச்சி மாவட்டத்திலேருந்து மணல் மேல்குடி அப்படிங்கிற கடலில் போயிட்டு கலக்கிற வரையும் சராசரியாக 137 கிலோமீட்டர் தூரம் வந்து இந்த ஆறோட டிஸ்டன்ஸ் பார்த்திங்கன்னா. ஆனால் இப்போ ரீசெண்டாக சமீப ஆண்டுகளாக வந்து இந்த ஆற்றுல வந்து தண்ணியே சுற்றுற வர்றதில்லை. இந்த ஆற்றுல வந்து எப்போவுமே தண்ணி போயிட்டுருக்கனால ஒரு மக்களோட பயன்பாட்டிற்காக இந்த வெள்ளைக்கார ஆட்சி பீரியடில் வந்து 1922, அதாவது இந்திய சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடியே இந்த பாலம் கட்டியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், the bridge has opened for the traffic by Mr. Sidney Burn on 27th September 1922. இந்த பீரியடில் தான் இந்த பாலம் கட்டியிருக்காங்க. இது எலெக்ட் பண்ணது பார்த்திங்கன்னா public work department 1921 to 1922 K Rangaswamy state engineer தான் இதை கட்டியிருக்காங்க. கைஸ், இப்போ இந்த வெள்ளாறு பார்த்தீங்கன்னா சுற்றுலாவே தண்ணியே இல்லாமல் பார்த்தீங்கன்னா பின்னாடி பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வறண்டு போயிட்டு சுற்றுலாவே தண்ணி இல்லாமல் தான் இருக்குது இந்த ஆற்றுல. இதோட முக்கியமான என்ன காரணம்னு தெரியல. இதை மக்கள் யாருமே கண்டுகொள்ள மாட்டேங்கிறாங்க. பார்த்தீங்கன்னா இது வந்து திருச்சி மாவட்டத்தில் தொடங்கி கொடும்பாளூர்லேருந்து மணல் மேல்குடி, அதாவது 137 கிலோமீட்டர் வரையும் ட்ராவல் பண்ணி இந்த ஆறு போய் கடலில் கலக்குது. பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது இந்த மாதிரி தண்ணி இல்லாமல். இதுதான் ஆறோட இன்றைக்கி நிலமை. ரொம்பவே கஷ்டமாக இருக்குது இந்த ஆற்று பக்கத்தில் போகும்போது. ஏன்னா நம்ம பக்கத்து மாவட்டம் வந்து திருச்சி பார்த்திங்கன்னா திருச்சியிலலாம் ஃபுல்லாகவே ஆற்றுல தண்ணி போயிட்டுருக்கு. தஞ்சாவூர் அதை கடந்து கடலில் போயிட்டு கலக்கிறனால அந்த மாவட்டங்கள்லாம் ரொம்ப சூப்பராகவே இருக்குன்னு சொல்லலாம். பசுமையாக நிறைய பேர் விவசாயம் பண்ணி முன்னேறிட்டு இருக்காங்க. நம்ம புதுக்கோட்டை மாவட்டம் பார்த்திங்கன்னா இதுவுமே டெல்டா மாவட்டம் தான், ஆற்று பாசன பகுதி. ஆனால் திட்டமிட்டு இங்கே வந்து தண்ணி வராமல் பண்ணியிருக்காங்கன்னு எனக்கு தோணுது. ஏன்னா எல்லா ஊருக்குமே தண்ணி போகும்போது நம்ம ஊரில் மட்டும் தண்ணி இல்லாமல் விவசாயங்கள்லாம் செத்து போயிடுச்சு. நிறைய விவசாயிகள் தற்கொலை பண்ணிட்டாங்க. விவசாயத்தை விட்டுட்டு வேறு மாற்று பிஸ்னஸ் பண்ண போயிருக்காங்க நிறைய விவசாயிகள்லாம். காரணம் தண்ணி இல்லாதனால தான். ஒரு சில விவசாயிகள் மட்டும், அதாவது கிணறு வச்சுருக்கவங்க மட்டும் விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களுமே முழுசாக பண்ண முடியல. சரி வாங்க கீழே.
கைஸ், இப்போ ஆற்று கீழே வந்துட்டோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, இன்றைய ஆற்றோட நிலைமை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். வெறும் கருவ மரங்கள்லாம் மண்டி இந்த ஆறு வந்து ரொம்ப கொடுமையாக இருக்குது பார்க்குது. அது மட்டும் இல்லைங்க, இங்கே வந்து ஒரு வெப்பம் அதிகமாக இருக்கக்கூடிய மாவட்டமாக புதுக்கோட்டை வந்து சமீப வருடங்களாக இருக்குது. 2-3 வருடங்களாகவே வெப்பம் வந்து இங்கே ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால மக்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இந்த தண்ணி பார்த்திங்கன்னா இந்த ஆற்றுல வர்றது பார்த்திங்கன்னா அங்கங்கே எங்கேயாவது மழை பெஞ்சிச்சு அப்படின்னா இந்த தண்ணி வருது. ஆற்றோட இன்றைய நிலைமை இதாங்க, இப்படி தான் இருக்குது. கைஸ், நம்ம அந்த பாலத்தில் தான் நடந்துகிட்ருக்கோம். மேலே தெரிஞ்சு பார்த்தீங்களா, இங்கே இருக்கு பாருங்கள். இந்த பாலத்துலேருந்து தான் உங்களுக்கு நான் வீடியோ ஸ்டார்டிங்கில் காமிச்சேன். இந்த பாருங்கள், ஆறை பார்த்துருப்பீங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இன்றைய நிலமையில ஆறு ரொம்ப மோசமான நிலமையில இதில் தண்ணியே வராதுங்க. ஆக்சுவலி இங்கே மட்டும் இல்லை, இப்படியே போனோன்னா நிறைய இடத்துல இந்த ஆற்றை உங்களுக்கு காமிக்க முடியும். பூரா கருவ மரங்கள் மண்டி. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி செடிகள் அதிகமான அளவில் வந்து காணப்படும். ஒரு சமீபத்தில் கூட இப்போ இந்த ஆற்றை வந்து தூர்வார பணி வந்து நடந்துச்சு ரீசெண்டாக புதுக்கோட்டையில். அது எந்த அளவுக்கு சாத்தியமானுச்சு அப்படின்னு தெரில. ஏன்னா தண்ணியே அந்த ஆற்றுல வர்றதில்ல எப்பவுமே. இவ்வளோ பெரிய ஆறு, இவ்வளோ பெரிய ஆறு வந்து தண்ணி வராமல் இப்போ செத்து போய் கிடக்குன்னே சொல்லலாம் அந்த ஆறு. கைஸ், நம்ம இந்த வெள்ளாறை பற்றி கூகுளில் தேடணும் அப்படின்னா வெள்ளாறு ஆறு தென் தமிழ்நாடு அப்படின்னு வந்து வெள்ளாறு ஆறு அல்லது தென் வெள்ளாறு ஆறு என்பது இந்திய மாநிலமான தமிழ்நாட்டின் வற்றாத ஒரு நதியாகும் அப்படின்னு போட்டிருக்கு. இது வங்காள வளைகுடாவின் ஒரு பகுதியான பல்க் ஜலசந்தியில் தென்கிழக்கில் பாய்கிறது. இது வந்து தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா புதுக்கோட்டை, திருச்சிராப்பள்ளி, திண்டுக்கல் மாவட்டங்களை வந்து இது இணைக்குது. இடம் வந்து குமரிக்கட்டி, கப்புக்காடு அங்கே வந்து ஆரம்பமாகி மணல்மேல்குடி தாலுகா புதுக்கோட்டை மாவட்டத்தில் வந்து எண்டாகுது. இதோட டோட்டல் டிஸ்டன்ஸ் பார்த்திங்கன்னா 137 கிலோமீட்டர். தமிழ்நாட்டின் 17 முக்கிய ஆற்று படுகைகள் ஒன்றான அக்னியர் படுகையில் தெற்கு மற்றும் மேற்கு பகுதியை உருவாகிறது. இது வடக்கே காவேரி படுகையில் மற்றும் தெற்கே பாம்பர் படுகையில் எல்லையாக உள்ளது. மற்ற இரண்டு ஆறுகளின் துணை படுகைகள் அம்புலியார் மற்றும் அக்னியார்.
புதுக்கோட்டை மாவட்டங்களில் 2034 கிலோமீட்டர் நிலப்பரப்பை கொண்டுள்ளது. 2007இல் துணை படுக்கையில் சுமார் 8 லட்சம் மக்கள் வந்து வசித்து வந்தனர். இது 2007 கணக்குப்படி 8 லட்சம் மக்கள் வசித்து வந்தாங்க. டோட்டலாக 137 கிலோமீட்டர்ஸ் வந்து இந்த ஆறு போயிட்டுருக்கு. இதை எதனால் வந்து இப்போ தண்ணி வராமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்லாம் சிந்திக்கணும். இளைஞர்கள்லாம் இதை பற்றி விழிப்புணர்வு பெற்று ஒரு போராட்டங்கள் நடத்தி மறுபடியும் இந்த உயிர் போன இந்த ஆற்றை வந்து உயிர் கொடுக்கணும். ஏன்னா அப்படி மறுபடியும் நம்ம தண்ணி வந்துச்சுன்னா நம்ம புதுக்கோட்டை மாவட்டம் வந்து இன்னும் செழிப்பாகி விவசாயிகள் அதிக அளவில் நடைபெறும். பக்கத்தில் பார்த்திங்கன்னா இது பக்கத்தில் ஜேஜே காலேஜ் இருக்குது. அது பக்கத்தில் நிறைய விவசாய நிலங்கள்லாம் வந்து இப்போ ஃப்ளாட் போட்டு வீடுகள் மனைகள் கட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த ஆற்றை நம்ம மறுபடியும் உயிர் பெற்று கொண்டு வர்றதுனால நம்ம புதுக்கோட்டை மாவட்டத்தில் வந்து நிலத்தடி நீர் வந்து மட்டம் உயர்ந்து விவசாயிகளுக்கு வந்து ரொம்ப முக்கியமாகவும் இருக்கும். அது எல்லா உயிரினங்களுக்குமே சிறப்பாக வாழ வழிவகுக்கும். அதனால் வந்து நம்ம இளைஞர்கள் எல்லாம் கண்டிப்பாக இது ஒரு போராட்டம் நடத்தி இந்த ஆறை வந்து மறுபடியும் நம்ம ஊருக்கு கொண்டு வர வைக்கணும். அதுக்காக தான் இந்த விழிப்புணர்வு வீடியோ வந்து ஏற்படுத்தியிருக்கேன். நீங்களும் அங்கங்கே சர்ச் பண்ணி பாருங்கள் நெட்டில். இதை பற்றி சோசியல்ஸ் மீடியாஸில் வந்து நிறையா நிறையா ட்ரெண்ட் பண்ணி இதை வந்து நம்ம, ஏன்னா இப்போ வந்து காவேரியில் வந்து தண்ணி திறந்தாங்க அப்படின்னா திருச்சியில் மட்டும்தான் நம்ம அந்த ஆற்றை பார்க்கணுன்னா அப்படின்னா கூட திருச்சி போக வேண்டியது இருக்குது. பார்த்திங்கன்னா ட்ரெயின் போயிட்டுருக்கு பாருங்க. நம்ம புதுக்கோட்டையிலையுமே ஆறு இருக்குது. அதுவும் மிகப்பெரிய ஆறு, 137 கிலோமீட்டர். அது எத்தனை ஊர்கள் இருக்குது, எத்தனை மக்கள் வசித்துக்கிட்டு இருக்காங்க, இது எல்லாமே வந்து திட்டமிட்டு அழிக்கப்பட்டிருக்கு. இதை மறுபடியும் நம்ம கொண்டு வரணும். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கும் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி எல்லோரும் தெரிஞ்சுக்கிற மாதிரி பண்ணுங்கள். இப்போ தமிழ்நாடு அரசாங்கத்தினால நிறைய இடத்துல பார்த்திங்கன்னா காவேரி நதிநீர் இணைப்பு, காவேரி நதிநீர் இணைப்பு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல அந்த பைப் லைன் வச்சு தண்ணியை வந்து ஊருக்குள்ளே கொண்டு வர்றாங்க. இதனால் எந்த பயனுமே கிடையாது மக்களுக்கு. இது நிறைய ப்ராஜெக்ட் அசைன் பண்ணி அதனால வந்து வர்ற இன்கம்காகவே இதை பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா ஆறு இருக்குது, இவ்வளோ பெரிய ஆறு, அதுக்கு செலவு பண்ணுற பணத்தை இந்த ஆறை சுத்தப்படுத்தினாவே இதில் தண்ணியை திறந்து விட்டால் நிலத்தடி நீர் மட்டம் உயரும், எல்லா விவசாயிகளுமே நல்லா இருப்பாங்க, வேலை வாய்ப்பும் நிறையா கிடைக்கும். கைஸ் பார்த்திங்கன்னா இந்த ஆறை பார்த்துருப்போம் நம்ம, ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா சுற்றுறவே தண்ணியில் ஃபுல்லாக வறண்டு போயிட்டு இருக்குது. அங்கே நிறைய பார்த்திங்கன்னா பக்கத்தில் விவசாய வயல்கள்லாம் இருக்குது. இப்போலாம் அது ஃபுல்லாகவே கருவு மரம் மண்டி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நிலமையில தான் இருக்குது. கருவு மரம் மண்டி சுற்றுற ஒரு விவசாயம் பண்ணக்கூடிய தகுதியற்ற நிலமாகவே மாறிடுச்சுன்னு சொல்லலாம். புதுக்கோட்டை பார்த்திங்கன்னா எண்ணற்ற கிராமங்கள் வந்து இன்னும் உயிரோடு இருக்குதுன்னு சொன்னால் கிராமங்கள் வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் மிக அதிக அளவில் இருக்குது. பார்த்திங்கன்னா 500க்கும் மேற்பட்ட கிராமங்கள் இருக்குது. இந்த கிராமங்கள் எல்லா கிராமங்கள்லையுமே பார்த்திங்கன்னா குளங்களும் வயல்களும் அதிக அளவில் இருக்குது. இந்த வெள்ளாறு வந்து சாதாரண காவிரி ஆறு வந்து டேரெக்டாக கடலுக்கு போகிற மாதிரி அந்த மாதிரிலாம் ஒரு அமைப்பில் இல்லை. இது எண்ணற்ற ஒரு 10-15 குளங்களை வந்து நிரப்பிட்டு அதுலேருந்து கழிவு நீர் ஏறி மறுபடியும் ஆறாக கண்டினியூ ஆகிற மாதிரி ஒரு குளங்கள் எல்லாமே நிரம்பி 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 ஆறு வந்து 130 கிலோமீட்டர் அளவுக்கு வந்து மணல் மேல் குடியில் இருக்கக்கூடிய அந்த கடலில் போயிட்டு கலக்குது. ஆகையால் நம்ம புதுக்கோட்டை மக்கள், இளைஞர்கள் எல்லாம் சேர்ந்து இந்த வெள்ளாறை வந்து மீட்டெடுக்கிறதுக்காக நம்ம பங்களிப்பு அளிக்கணும். இந்த வெள்ளாறை வந்து நம்ம மீட்டெடுக்கிறதுனால நமக்கு என்ன பயன்கள் இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா, விவசாயிகள் வந்து விவசாயத்தை விட்டு வெளில போக மாட்டாங்க. முக்கியமாக நம்ம புதுக்கோட்டை மாவட்டத்தோட நிலத்தடி நீர் மட்டம் வந்து உயரும் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக உயர வாய்ப்பு இருக்குது. இங்கே வந்து எல்லா குளங்களுமே நிரம்பி விவசாயம் வந்து அதிக அளவில் செய்யப்படும். ஆற்று பாசனம் வந்துச்சுன்னா. அது இல்லாமல் ஆடு மாடுகள்லாம் நிறைய பேர் கஷ்டப்பட்டு தான் வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. குடிக்க தண்ணி வெயில் காலங்களில் பார்த்திங்கன்னா தண்ணியே இருக்கிறது இல்லை குளத்துலலாம். ரொம்ப கஷ்டப்பட்டு தான், ஏன் நம்மளே வெப்பம் தாங்க முடியாமல் தான் புதுக்கோட்டையில் வாழ்ந்துட்டுருக்கோம். இந்த நிலை மாறணும் அப்படின்னா நம்ம ஆற்றை மீட்டெடுக்கணும். அதுக்கான முன்னேற்பாடுகளை வந்து நம்ம இந்த கல்லூரி மாணவர்கள் இளைஞர்கள்லாம் செஞ்சிங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். மேலும் தமிழகத்தில் நிறைய தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள்லாம் வளர்ந்து வந்துட்டுருக்கு. அவங்களும் சப்போர்ட் பண்ணி இந்த ஆற்றை வந்து வெள்ளாறை மீட்டெடுக்கிறதுக்காக ஹெல்ப் பண்ணாங்கன்னா இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக இது ஒரு நல்ல விஷயம். எல்லோரும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணி நம்ம அந்த ஆறை கொண்டுட்டு வரணும் நம்ம ஊருக்கு. Thank you for வாட்சிங் காய்ஸ்.
Audio Jungle.